நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடத்தை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஐம்பதாயிரம் ஒருவரி வினா விடைகளை உள்ளடக்கிய கையேடானது நம்ம தயார் பண்ணி, ஏற்கனவே நம்மளுக்கு நவம்பர் மாதம் கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூல புத்தகங்களை கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலாக பதினாறு தொகுதி பதினாறு தொகுதிகளை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியலா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த பதினாறு தொகுதி வாங்கி அனைத்து ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த தேர்விற்கான அறிவிப்பு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல நம்மளுக்கு இந்த ஆண்டு இருக்குங்கிறதுல இப்ப இருந்தே ஆசிரியர்கள், குறிப்பாக தனியார் பள்ளிகள்ல வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள், இவர்கள் தங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்காயிரத்தி எண்ணூறு பக்கங்களை உள்ளடக்கிய நாலாயிரத்தி எண்ணூறு பக்கங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு தொகுதிகளை பனிரெண்டு தொகுதிகளாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஐம்பதாயிரம் வினா விடைகள் தயார் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி நாற்பத்தஞ்சு மூல புத்தகத்தை கவர் பண்ணி இந்த தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஐம்பதாயிரம் கொஸ்டின் பேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக தமிழர் திருநாள், தை திருநாள், தை ஒன்றாம் தேதியில இருந்து தை திருநாள் தை ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த புத்தகமானது ஆசிரியர் பெருமக்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். அதே மாதிரி நேரடியாகவும் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறையை உருவாக்கிறோம். ஏற்கனவே நம்மகிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நீங்க ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த மெட்டீரியலை நீங்க ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு மெட்டீரியல் வாங்க முடியல, நான் தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்ற, எனக்கு படிப்பதற்கு ஏதுவாக சொல்லி எதிர்பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனிரெண்டு தொகுதிகளாக நம்ம இந்த ஒன்லைனை கிரியேட் பண்றோம். ஸோ அந்த ஒன்லைனுக்கான கண்டென்ட் இங்க கொடுத்துருக்கேன். ஸோ அப்படியே இந்த கண்டென்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு தொகுதி. இந்த பனிரெண்டு தொகுதி நாலாயிரத்தி எண்ணூறு பக்கங்களை உள்ளடக்கியதாக நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் அனுப்புறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு இதுக்குள்ள வந்துடும். வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. சோ கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கிறது மிகப்பெரிய ஒரு டார்கெட்டா வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இதுல பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்களையும் நீங்க படித்துக் கொள்வதற்கு ஏதுவாக இந்த ஐம்பதாயிரம் வினா விடைகள் பனிரெண்டு தொகுதிகள் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு பள்ளி பாட புத்தகத்துல நீங்க படிக்க வேண்டியதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு பிடிஎஃப் வச்சிருக்கிறோம். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகம், அதே மாதிரி லெவன்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லெவன்த்தோட கண்டென்ட் டுவெல்த்தோட கண்டென்ட் உங்களுக்கு டோட்டலா நான்கு பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிரோம். மீதியை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செய்யறேன், கொரியர் மூலம் உங்களுக்கு புத்தகமாக அனுப்பி வச்சிரோம். ஆசிரியர்கள் இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும் PGTRB எக்ஸாம். சோ அப்படி இந்த கண்டென்ட்டை நீங்க பாத்துறீங்க, பார்த்துட்டு இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயன்படுத்திக்கலாம். யூனிட் ஒன்ன பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு தொகுதிகள் உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு தொகுதிகள் கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ முதல் தொகுதி இருநூற்றி எழுபது பக்கங்களை உடையது. இரண்டாவது தொகுதி சாரி யூனிட் ஒன்னு சரிங்களா, ரெண்டு தொகுதி. இரண்டாவது தொகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல் தொகுதி இருநூற்றி எழுபது, யூனிட் ஒண்ணுல ரெண்டாவது தொகுதியை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு முன்னூற்றி எழுபது பக்கம். அந்த முன்னூற்றி எழுபது பக்கத்துல உலக செம்மொழிகள், அதே மாதிரி பண்பாட்டு பரவல், தொல்லியல் ஆய்வு, இதை அப்படியே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு தொகுதிகள்ல ரெண்டாவது தொகுதியை கொடுத்திருக்கோம். முதல் தொகுதி அதுக்கு மேல உள்ளக்கூடிய சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணி, அப்ப யூனிட் ஒண்ணுக்கு ரெண்டு தொகுதி, இருநூற்றி எழுபது பக்கம், முன்னூற்றி எழுபது பக்கமாக. அடுத்து யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை நூல்கள் ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், நானூற்றி ஒரு பக்கங்களை உடையதாகவும், அதே இது பத்து பாட்டை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அறுநூற்றி அறுபத்தி இரண்டு பக்கங்களாகும். இந்த யூனிட் டூவை எடுத்துக்கிற பட்சம் நானூத்தி ஒண்ணுங்கிறது ஒரு தொகுதியா வந்துரும். இந்த அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பத்து பாடல்கள் என்பது இரண்டு தொகுதியாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து யூனிட் மூன்று நான்கு ஐந்து இது மூன்றையுமே உள்ளடக்கி யூனிட் மூன்று நான்கு ஐந்து இதை ஃபுல்லாமே உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட உங்களுக்கு நானூற்றி முப்பத்தி ஐந்து பக்கங்களை உடையது. நானூற்றி முப்பத்தி ஐந்து பக்கங்களை உடையதாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஆறு அதே மாதிரி யூனிட் எட்டு, ஒன்பது, பத்து. சோ இந்த பாடத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஆறு, எட்டு, ஒன்பது, பத்தை பார்ட் ஒன் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பார்ட் ஒண்ணுன்னு ஐநூத்தி நான்கு பக்கங்களை உடைய வினா விடைகள் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சோ அதே மாதிரி யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு பக்கங்களை விட இலக்கணத்திற்கான கையேடு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சோ அப்ப யூனிட் ஒண்ணுக்கு ரெண்டு, யூனிட் டூக்கு மூணு, யூனிட் த்ரீ ஃபோர் ஃபைவுக்கு ஒன்னு, யூனிட் சிக்ஸ் எயிட் நைன் டென்னுக்கு ஒரு தொகுதி, யூனிட் செவனுக்கு ஒரு தொகுதி. ஸோ இதை ஃபுல்லா நம்ம என்ன செஞ்சிடறோம், கவர் பண்ணிடுறோம். ஸோ அது பிறகு யூனிட் ஒன்பது நாட்டுப்புறவியல். இந்த நாட்டுப்புறவியல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு தொகுதிகள் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். இருக்கக்கூடிய புக்கை ஃபுல்லா கவர் பண்ணி இரண்டு தொகுதிகள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். முதல் தொகுதியை எடுத்துக்கிற பட்சத்துல இரண்டு தொகுதிகள்ல முதல் தொகுதியை நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல ஐநூற்றி எண்பத்தி நான்கு பக்கங்களை உள்ளடக்கியது முதல் தொகுதி. சோ இரண்டாவது தொகுதி முன்னூற்றி முப்பது பக்கங்களை உள்ளடக்கியதுன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டு தொகுதிகள் யூனிட் நைனுக்கு நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி யூனிட் டென்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதிகள். சோ முதல் தொகுதி முன்னூற்றி அறுபது பக்கங்களை உடையதாகவும் இரண்டாவது தொகுதி நானூறு பக்கங்களை உடையதாகவும் யூனிட் டென்னுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இதை டோட்டலா நீங்க கவுண்ட் பண்ணி பார்க்கின்ற பட்சத்துல நான்காயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட பக்கங்களை உடையதாகவும் அதே போல பனிரெண்டு தொகுதிகளை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கவர் பண்ணியிருக்கோம். இந்த ஐம்பதாயிரம் வினா விடைகளுடைய முழுமையான பிடிஎஃப். சோ ஒவ்வொரு இந்த இத்தனை பக்கம் சொல்றேன் இல்லையா, சோ இதன் முழுமையான பிடிஎஃப் ஆனது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல, சுபைக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸ்ல நீங்க ஸ்டோருங்கிற பேஜ்ல நம்ம என்ன செஞ்சிடும், சாம்பிள் கொடுத்துறோம். நீங்க அதை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். சோ இதை டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்பாக நம்ம ஓல்டு சிலபஸ ஃபாலோ பண்ணி கொடுத்திருந்தோம். சோ அது பிறகு நம்ம எந்த ஆஃபரும் கொடுக்கல. இப்ப தமிழர் திருநாள், தை திருநாளை முன்னிட்டு இதை ஃபுல்லா புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி நான்காயிரத்தி இருநூற்று ஐம்பது ரூபாய் கொரியர் சார்ஜோட சேர்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதற்கான தொகையானது வச்சிருக்கிறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இதற்கான சாம்பிளா இருக்கட்டும், சோ இதை எப்படி வாங்கணும், மேலும் உங்களுக்கான சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ தொடர்பு எண். ஸோ ஏற்கனவே நம்ம பல வீடியோக்கள்ல கொடுத்ததுதான் nine one five nine three five seven zero zero five இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகள் சந்தேகங்களை நீங்க நிவர்த்தி செஞ்சுக்கலாம். சோ அதிகபட்சமாக இந்த தை திருநாள்ல நம்ம என்ன செய்றோம், இதை உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஒரு ஒன் வீக் இந்த ஆஃபர்ல நம்ம கொடுக்க போறோம். சோ அதுக்கு பிறகு உங்களுக்கு எக்ஸாம் நோட்டிபிகேஷனுக்கு பின்னாடி தான் இதை நம்ம என்ன செய்றோம், கொடுக்கணும். படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக முதல் கட்டமாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.